ஹாய். சரியில்லாம தான் தெரியுது. பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு. ஆமாம்,
சரியா தான்டா வச்சிருக்காங்க பேரை லவர்ஸ் ட்ரிப்னு. போகலாம்.
நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா நுவரெலியாவில் இருக்க லவ்வர் ஸ்லிப்கிட்ட. ஏன் லவ்வர் ஸ்லிப்னு பேர் வந்துச்சுன்னா, மேலேருந்து லவ்வர் ஸ்லிப்பை பார்க்க போயிருக்காங்க. அதுலேருந்து தவறி ரெண்டு பேர் கீழே வந்ததுனால அதுக்கு லவ்வர் ஸ்லிப்னு பேர் வந்திருக்கு. அதால் இப்போ ஸ்ரீலங்காவில் நுவரெலியாவில் ஃபேமஸான இடம்னா லவ்வர் ஸ்லிப்னு சொல்லலாம். இந்த இடத்துலேருந்து பார்த்தா நுவரெலியா டவுன் ஃபுல்லாக தெரியுது. அங்கே பாருங்கள், லவ்வர் ஸ்லிப் நீர்வீழ்ச்சியை நெருங்கிட்டோம். ஆனால் இங்கே வந்து பொரினஸ் தான் கூட. பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு நீர்வீழ்ச்சி. இங்கேருந்து பார்த்தா பாருங்க நுவரெலியா டவுனே எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு, எப்படி மணி மாதிரி இருக்கு. இப்போ எங்கள் மூணு பேர் இங்கே வந்திருக்கோம். என்னத்துக்கு வந்திருக்கோம் தான் தெரியல. ஆனால் என்னமோ தேடுறாரு, என்ன தேடுறாருன்னு தான் தெரியல.
போகலாம்.
நாங்கள் வந்து இப்போ நீர்வீழ்ச்சி மேலே ஏறி போகலான்னு பார்க்குறோம். என்ன மாதிரின்னு தெரியலை, நடந்து போனால் தான் தெரியும். அதால் நானும் என் நண்பன் ஒருத்தன் என் ஒளிஞ்சிட்டான், தலைமறைவாயிட்டான். இன்னொருத்தன் என்னையோட வாரான் அந்த காட்டு வழியில். ரோட்டும் எங்களுக்கு தெரியலை. ரோட்டுனா சரியில்லாம தான் தெரியுது. எப்படி ஒரு குழியில் போ நடந்து போவோம் அந்த மாதிரி, ஒரு காட்டுல நடந்து போவோம் அந்த மாதிரி இருக்கு.
மேலே போகுது
அப்படி என்ன சொல்கிறது, ட்ராவல் என்னடா சொல்லுவாங்க, அது
அந்த இது சொல்லுவேன்டா,
பேரும் தெரியலை. இந்த கண்ணாடி வை. ஆமாம், இப்போ எனக்கெல்லாம் மூச்சு வாங்குது. கொஞ்சம் தூரம் ஏறின கைக்கு என்ன நடக்கு, குழிகளுக்கு போகிற மாதிரி தான் இருக்கு. ஜாய் ரோட்டு. ஆனா இதான் பெஸ்ட் டைம். நான் மேலேருந்து கை தரேன், வா மச்சான். இப்போ அப்படியே காட்டு பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு. ஆமா, ஐயா அப்படியே கையதா தப்பான அப்படியே. என் நண்பன் எவ்வளோ எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்க யூடியூப் சேனலுக்காக. எங்கேயோ நடந்து போகிறேன், எங்கே நடந்து போகிறேன்னு தான் தெரியலை, ரோட்டும் தெரியலை. என் நண்பன் அப்பயே சொன்னான் ஒரு ஒரு ஆகணும். அப்போ யோசிக்கல, இப்போ யோசிக்க வேண்டியதா இருக்கு.
இப்போ புரியல, இப்போ புரியுது.
ஏன் வரலன்னு மரத்தை பிடிச்சிக்கலாம் நிற்க வேண்டியதா இருக்கு.
வடிவேல் சின்ன இந்த ரோட்டை காணோம், வந்த ரோட்டையும் காணோம். எங்கிட்டு போகிறதுன்னு தெரியல. ஏதோ ரோட்டு எண்ட் ஆகுது, ரோட் மாதிரி வந்துட்டோம் போல. போங்க அப்படியே திரும்பி.
சரியா தான்டா வச்சிருக்காங்க பேரை லவர் ஸ்லிப்னு. ஸ்லிப் ஆகாத இடம் எங்கோ இருக்கு.
காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே கண்ணாடி போட்டு வரானே. ரோட்டே பயமா இருக்கே, இல்லை எப்படி ஏறி போறேன்னு தான் எனக்கும் தெரியல. அப்படியே என்ன அந்த கையேறா. Hi
Hello.
Hello. இந்த பக்கமா அந்த பக்கமா எங்களை கலாய்க்கிறாங்க அக்கா. ஹாய்.
ஹலோ.
செம்மையா இருக்கானா வியூ பாயிண்ட். மணி மாய் இருக்கு, மணி மாய். நீர்வீழ்ச்சி நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன் நானே. மணி மாய்க்கு இருக்கு. லவ் சிரிப் மணி மாய்க்கு இருக்கு. வெளிக்க இறங்கி அப்படியே கிட்டக்க போற நேரம் ரோட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஆனா நெருப்புத்தனமா இருக்கு. வாழ்க்கையில இந்த மாதிரிக்கு அனுபவத்தை பார்த்துட்டு சாகணும், இல்லாட்டி செத்துறணும். What a beautiful. இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்து தான் வந்தோம். பாருங்க எவ்வளோ தூரம் உயரம். கிட்ட போகாத, விழுந்துடாத. எப்படி ஆமா அங்க இருந்து இங்க மேல வந்திருக்கோம். சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. பாருங்க பொரினஸ் தான் கூட. ஆய் வீடியோ தானே இருக்க.
ஆ
எப்படி இருக்கு, மணி மாதிரி இருக்கு. வாழ்க்கையில இதெல்லாம் பார்த்து ஆனந்த அனுபவிச்சிடணும், சரியா? சரிங்க. எப்படி இருக்கு வியூ பாயிண்ட்? மணி மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கா வியூ பாயிண்ட். ஆனா நான் எதிர்பார்க்கல இவ்வளவு அழகா இருக்குன்னு. மேல வந்து பார்த்தா தான் அந்த அருமை தெரியும், ஒவ்வொன்று ஒவ்வொரு அருமை. பாருங்க எப்படி மணியா இருக்கு வியூ பாயிண்ட். மணி மூஞ்சி கழுவுறாரு, வீட்டுல இருந்து கழுவிட்டு வரலையா? இங்க வந்து மூஞ்சி கழுவிட்டு இருக்காரு, ரெடி ஆகி. எங்கேயோ ஒரு பிள்ளைய பார்க்கணுமா, அதால மூஞ்செல்லாம் பேசலாம் கழுவுறாரு. என்னமோ இருக்க மாதிரி இருக்கு, சரி பாப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்தா மணி
போ.
சி தனியா சாப்பாடு வாங்கிட்டு இருந்தா சாப்பிட்டு அழகா போயிருப்போமே நாங்க. இங்க பாத்தீங்கன்னா மினி நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்கு. மினி நீர்வீழ்ச்சி வீடியோ எப்படி இருக்கு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். உங்களோட கருத்து?
பாய்.
பாய்.